ஓகே, 12 நாளா அந்த போராட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ அது எப்போ முடியும்? உங்களுக்கு அந்த பணி நிரந்தரம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடைக்கும்னு தான் சார் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எல்லாருமே படிச்சு எல்லாமே கரெக்டான ஆர்டர் பிரகாரம் தான் போட்டிருக்கோம். எல்லாருமே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமா தான் பதிவு பண்ணி அவங்க இன்டர்வியூ அனுப்பின பிறகு தான் நாங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நாங்கள் எல்லாருமே வேலைக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா 2012ல் 16,459 பேர் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு 14 வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 11,000 சில்லறை தான் இருக்கும் மக்களே இருக்கும். அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. எங்களுக்கு இவங்க எங்களை வந்து பணிநிரந்தரம் செஞ்சிடுவாங்க, கண்டிப்பா செய்யணும். பணிநிரந்தரம் செஞ்சாதான் இந்த 11,000 குடும்ப வாழ்க்கை வந்து வாழ்வாதாரம் வந்து முன்னேறும். அதுக்காக எங்களுக்கு வாழ்வாதாரம் ஒண்ணுமே இல்லை. நாங்கள் லேடிஸ் ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ ஜென்ஸ் ஏதோ போறாங்க. ஆனா ஜென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதை வச்சு குடும்பம் நடத்த முடியுமா சொல்லுங்க? தலைமை ஜென்ஸ் தான் தலைமை. அவங்க இந்த 12,000 சம்பளத்துல வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கினா கூட 200 ரூபாய் ஆகுதுங்க சார். அந்த
புரியுது மேம். இப்போ வந்து மினிமம் வேஜஸும் கொடுக்கறது இல்ல, பென்ஷனும் உங்களுக்கு கிடையாது. ஸோ விலைவாசி ஏறிட்டே இருக்கு.
எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
அது உங்களோட வலி புரியுது.
மே மாதம் சம்பளமும்
ஓகே ஓகே, மே மாசம் சம்பளம் கிடையாது.
கிடையாது
சார். மே மாதம் இப்போ எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏப்ரல் தான் சம்பளம். இப்ப மே மாதம் ஃபுல்லா சம்பளம் கிடையாது. அந்த ஜூன் எண்ட்ல தான் நாங்க சம்பளம் வாங்க.
கள்ளச்சாராயம் குடிச்சு இது பண்றவங்களுக்கு கூட அவங்களுக்கு ஒரு 10 லட்சம் ஒரு தலைக்குன்னு வச்சிருக்காங்க. ஆனா அந்த உயிரோட இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு சலுகையுமே இல்லை. எங்களுக்கு அந்த அந்த மருத்துவ காப்பீடு கூட கிடையாது.
இல்ல, நாங்க இருக்கிறப்போ நாங்களும் வந்து போராடிக்கிட்டே இருக்கோம். 14 வருடமா போராடுறோம். 181 படி எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேண்டும். அப்புறம் நிக்கிறோம், நடு ரோட்ல வந்து பிச்சை எடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மேல சாகுறத தவிர எங்களுக்கு வேற வழியே இல்ல.
அவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பா அது நிறைவேறும்.
எங்க
ஆசிரியர்கள் ரொம்ப புனிதமான தொழில். நீங்க தான் அந்த யூத்தை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறீங்க. நேஷனே ஷேப் பண்ற ஒரு ஆட்களுக்கும் இந்த மாதிரி நிலைமை வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இது மாறும்னு நினைக்கிறேன்.
என் பிள்ளைங்களாம் எல்லாம் சின்ன சின்னதா இருந்தது. இப்ப எல்லாம் வளர்ந்து அதுங்களுக்கு படிக்க வைக்க முடியாம, காலேஜ் சேர்த்த முடியாம ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ கூட நாங்க இந்த 10 வருஷத்துல கூட நாங்க வந்து இந்த வேலைக்கு எங்களை பணிநிரந்தரம் பண்ணலன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். எங்க பிள்ளைங்க, நாங்க தான் ஆசிரியர்களா இருந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம். எங்க பிள்ளைங்களாவது ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க இவ்வளவு போராடுறோம். நாங்களும் எவ்வளவு படிச்சுதான் நாங்களும் வந்துட்டு இருக்கோம், படிக்காம வரல. எங்க பிள்ளைங்க நாங்க படிச்சாலாவது எங்க பிள்ளைங்க படிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக இப்ப இருக்கிற கல்வியில பாத்தீங்களா பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அது அப்படின்றதுக்குள்ள என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி நாங்க இங்க யார் கொடுப்பாங்க எங்களுக்கு?
உங்க அழுக்குறல் எல்லாம் கண்டிப்பா முதல்வர் ஐயாக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்க போராட்டம் நிறைவேற வாழ்த்துக்கள் மேம். Thanks ma'am.